நம்ம பூமிக்கு அடியில் இதயத் துடிப்பு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆப்பிரிக்கா கண்டம் இரண்டாக பிளந்து ஒரு புது மெகா கடல் உருவாகப் போகுதாம். பூமியில தொடர்ச்சியா நிறைய மாற்றங்கள் நடக்குது. சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் தென்னாப்பிரிக்காவுக்கு கீழே ஒரு அசாதாரணமான நிகழ்வு நடப்பதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எத்தியோப்பியாவில் இருக்கிற அஃபார் பகுதியில மூணு டெக்டோனிக் தட்டுகள் சந்திக்கிற இடத்துல இதயத் துடிப்பு மாதிரி ஒரு அதிர்வு ஏற்படுதாம். உருகின மாக்மா பூமியோட மேலோட்டை தாக்குறதுனால இது நடக்குது. ஆய்வாளர்கள் நூற்று பதிமூன்றுக்கும் அதிகமான எரிமலை பாறை மாதிரிகளை சேகரிச்சு ஆய்வு செஞ்சதுல தான் இந்த விஷயம் வெளியே வந்திருக்கு. இதயம் துடிப்பது போல அங்க கெமிக்கல் மாற்றங்கள் நடக்குதாம். இந்த பிளவு இப்போதே நடக்காது. ஆனா பல மில்லியன் வருஷங்கள்ல ஆப்பிரிக்கா கண்டம் முழுசா பிளவுபட்டு ஒரு புதுக்கடல் உருவாகும்னு சொல்றாங்க. இது உண்மையிலேயே நம்ம உலகத்தை பற்றிய புரிதலை மாத்தும் விஷயம். இந்த தொடர் ஆய்வுகள் எரிமலை வெடிப்பு, பூகம்பம் மற்றும் கண்டமுடையும் செயல்முறைகளை புரிஞ்சுக்க உதவும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பூமியில இப்படி சைலண்டா நடக்கிற மாற்றங்கள் நம்ம எதிர்காலத்தை எப்படி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.